முல்லைத்தீவு வெலிஓயா பகுதியில் அத்துமீறி குடியேறியுள்ள பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு முல்லைத்தீவு கடற்கரை பகுதிகளில் கடற்றொழில் மேற்கொள்ள இறங்குதுறை வழங்க முடியாதென வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அதேவேளை கடந்த 1984ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அபகரித்த தமிழ் மக்களின் காணிகளை மீளவும் தமிழ் மக்களிடம் ஒப்படைத்துவிட்டு பெரும்பான்மை இனத்தவர்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் எனவும் எச்சரித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற முல்லைத்தீவு மாவட்ட கடற்றொழில் அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இதனை தெரிவித்துள்ளார்.
கடற்கரையில வந்து கொக்குழாய் தொடக்கம் மாத்தளன் வரைக்கும், ஆனால் சுண்டிக்குளம் தான் எங்களுக்கு இல்லை பேப்பாரப்பட்டி. ஆனால் மாத்தளன் வரைக்கும் உள்ளாக்கெல்லாம் கடற்கரையோரம் இருக்கணும். வெளியோயாக கடல் இல்லாமல் இருக்க வெளியோயா கடற்கரையில இடம் கேட்டால் எல்லாருக்கும் கொடுத்தால் கடத்தொழிலாளி எங்க போறது? இது என்ன இது? என்ன இது? என்ன இது? சங்கம் என்னென்று பதியப்படும். யார் பதிஞ்சது? யார் கையெழுத்து போட்டது? நன்னீர் மீன்பிடி சங்கம் கடல்ல வந்து அதிகாரம் காட்டியலாம். யார் இப்ப கடத்தொழில் திணைக்களம் கொடுத்தா அங்கே ஆள் இல்லை இல்லை அப்படி செய்யல அப்படி செய்யல. 84ஆம் ஆண்டுக்கு பிறகு தமிழ் மக்கள் காணியை பிடிச்சுதான் நீங்கள் எல்லாரும் வந்தது சரியா? தமிழ் மக்களுக்கு தான் காணியை கொடுத்துட்டு நீங்க போகணும். நியாயத்தில் கொடுக்குற கதை ஏடியும் கொடுக்க இல்லாத ஈயும் கொடுக்க இல்லாத சனத்தக்கடா.